வணக்கம் நண்பர்களே, நாம எல்லாரும் சுத்தமா இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அறிவியல் வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு ஒருத்தர் தன்னோட மேஜையை சுத்தம் பண்ணாம அசுத்தமா விட்டதால கிடைச்சதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, அதுதான் பென்சிலின். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரோஜா செடியோட முள்ளு குத்துனா கூட நீங்க இறந்து போக வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா பாக்டீரியாங்கிற அந்த குட்டி ராட்சதங்கிட்ட இருந்து நம்ம காப்பாத்திக்க அப்ப எந்த மருந்தும் இல்லைங்க. ஒரு சின்ன காயம் கூட மரண தண்டனைக்கு சமம். It was very dangerous world. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு வருவோம். லண்டன்ல அலெக்சாண்டர் பிளமிங் பிளமிங்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பெரிய சயின்டிஸ்ட், இவர் ஒரு கிளாசிக் கிளாசிக் சயின்டிஸ்ட், ரொம்ப அறிவாளி. ஆனா லேபை சுத்தம் பண்றதுல கொஞ்சம் சோம்பேறி. ஒரு நாள் மனுஷன் ஜாலியா வெக்கேஷன் போயிட்டாரு. போற அவசரத்துல தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்த அந்த பாக்டீரியா தட்டுகளை, அதாவது பெட்ரிடிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை க அதை கழுவாம அப்படியே மேஜை மேல போட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ரெண்டு வாரம் கழிச்சு வந்து பாக்குறாரு, ஒரு தட்டுல மட்டும் பச்சை கலர்ல பூஞ்சை வளர்ந்துருக்கு. அதாங்க இங்கிலீஷ்ல நம்ம மோல்டுன்னு சொல்லுவோம்ல. அடேங்கப்பா, எல்லாம் வீணா போச்சுன்னு தூக்கி போட போனாரு. ஆனா ஒரு மனுஷன் ஒரு சின்ன விஷயத்த சட்டுன்னு கவனிச்சாரு. ஏன்னா அந்த பூஞ்சையை சுத்தி ஒரு வட்ட வடிவத்துல ஒரு மேப் மாதிரி கிடந்தது. என்னடான்னு கவனிச்சா அந்த வட்டத்துக்குள்ள இருந்த பாக்டீரியா எல்லாமே செத்து போயிருந்துச்சு. பிளமிங் அங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த பூஞ்சை ஒரு திரவத்தை சுரக்குது, அது பாக்டீரியாவை காலி பண்ணுதுன்னு முடிவுக்கு வந்தாரு. அப்பதான் அதுக்கு பென்சிலின்னு பேரும் வச்சாரு. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்டே வரும். என்னன்னு கேக்குறீங்களா? பிளமிங்கால அந்த பூஞ்சையிலிருந்து அந்த மருந்தை மட்டும் சுத்தமா பிரிச்சு எடுக்க முடியல. சுத்தமானா அதுல அங்க வேற ஏதாவது இம்பியூரிட்டின்னு சொல்லுவோம், அதாவது அதோட கலந்து வர கலவைகள் இருக்கிறதுனால இருந்துச்சுன்னா நம்ம தனியா எடுத்து பயன்படுத்த முடியாது. அதனாலதான் அது அவர் பெரிய மிகப்பெரிய சவாலா இருந்தது. அதுவும் அது ரொம்ப அன்ஸ்டேபிளாகவும் இருந்தது. அதாவது ஒரு பாட்டில் அதை அடைச்சு வச்சு அடைச்சு வச்சா கூட அது வீணா போயிருது. சரி, இது வேலைக்காகாதுன்னு சொல்லி பிளமிங்கி அதை அப்படியே விட்டாரு. கிட்டத்தட்ட பத்து வருஷம் அந்த மருந்து, அதிசய மருந்து வெறும் ஒரு பேப்பர்ல மட்டும் தூங்கிட்டு இருந்துச்சு. இப்பதான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல இருந்து புளோரி அண்ட் செயின் அப்படின்ற ரெண்டு பேரும் வர்றாங்க. இவங்க வெறும் சயின்டிஸ்ட் மட்டும் இல்ல, செம்ம கெட்டிக்கார இன்ஜினியர்ஸ் மாதிரி யோசிச்சு யோசிச்சாங்க. ஏன்னா இதை எப்படி பியூரிஃபை பண்றது, அதாவது இந்த இந்த மோல்டு ஜூஸை ஒரு பவுடரா மாத்தணும். அப்பதான் நம்ம இந்த உலகத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கோ இல்லை அதை மருந்தா பயன்படுத்துறதுக்கோ எந்த ஒரு ப்ராப்ளமும் சிரமமும் வராது. அப்ப அது என்ன காலகட்டம்னா இரண்டாம் உலகப்போர் நடந்துக்கிற காலகட்டம். அப்ப நிறைய பேர் அந்த இதனால சண்டை நடந்துட்டு இருக்கும் போய் அந்த இரண்டாம் உலகப் போர்ல வர்ற இதனால சா அடி அடிபட்டு சாவுறதை விட அந்த அடிபட்டு அந்த காயத்துல இருக்கனால இன்ஃபெக்ஷன்னால சாகிறவங்க அதிகமா இருந்தாங்க. ஸோ அப்ப அந்த இடத்துல ஒரு மருந்து தேவை ரொம்ப தேவைப்பட்டது. அப்பதான் இவங்க ஃப்ளோரியும் செயினும் அமெரிக்காவுக்கு போய் பெரிய பெரிய பியர் ஃபேக்டரியில பீர் ஃபேக்டரியில போய் டேங்குகளை பயன்படுத்தி டன் கணக்குல பென்சிலினை உற்பத்தி பண்ண முயற்சி செஞ்சாங்க. அங்க ஒரு ட்விஸ்ட் மறுபடியும் என்னன்னா, அங்க ஒரு லேடி மார்க்கெட்ல இருந்து ஒரு முலாம்பழத்தை கொண்டு வந்தாங்க. ஆச்சரியம் என்னன்னா, அந்த பழத்துல இருந்த பூஞ்சை பிளமிங் பார்த்ததை விட இருநூறு மடங்கு அதிக பென்சிலை இருந்திருக்கு. இதுதான் அந்த பெரிய பிரேக் த்ரூ. இதுக்கப்புறம் அவங்க வந்து இதை எப்படி ஐசோலேட் பண்ணி அதை செப்பரேட் பண்ணி அவங்க நினைச்ச மாதிரி நிறைய டன் கணக்கில் உருவாக்குனாங்க. அவங்க கண் அந்த கண்டுபிடிச்ச அந்த இவங்க பண்ண சாதனையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல டி டே போர் நடந்தப்ப ஆயிரக்கணக்கான வீரர்களை காப்பாத்துனது இந்த பென்சிலின் தான். முன்னாடி காயம்பட்டு செத்து போனா செத்து போவாங்கன்னு சொன்ன நினைச்ச எல்லாரும் ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டதை அடுத்த நாள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பார்த்தேன் பாத்துங்க. இது ஒரு நிஜமான மேஜிக் மாதிரி இருந்தது அந்த காலத்துல. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல பிளமிங், ஃப்ளோரி, மார்க் செயின் மூணு பேருக்குமே நோபல் பிரைஸ் கிடைச்சதுங்க.
Escher. I am deeply honored to accept this Nobel Prize and extend my gratitude to the committee for
ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க. இந்த Nobel prize வாங்கினதுக்கு அப்புறம் பிளமிங் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மருந்தை நீங்க சும்மா சும்மா சாப்பிட்டா பாக்டீரியா அதுக்கும் அடங்காம போயிரும்னு சொன்னாரு. அதைத்தான் நாம இன்னைக்கு ஆன்டிபயாட்டிக் ரெசிஸ்டன்ட்னு சொல்றோம். ஸோ என்ன கத்துக்கிட்டோம்? சில நேரங்களில் நாம பண்ற தப்பு கூட அந்த அழுக்கு மேஜை மாதிரி தான் உலகத்தையே மாத்தலாம். ஆனா அறிவியலை சரியா பயன்படுத்த தெரியலன்னா அந்த மாற்றமே ஆபத்தா முடியும். அடுத்த முறை நீங்க ஒரு ஆன்டிபயாட்டிக் போடுறப்ப ஒரு சின்ன பூஞ்சைக்கும் அந்த மெஸ்ஸி லேபுக்கும் ஒரு சின்ன நன்றியை சொல்லிட்டு போங்க. அறிவியலோட இருங்க, கேள்வியை கேட்டுக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.